பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எண்பத்தி ஒன்பது, இறை வார்த்தை இருபத்தி ஒன்று. என் கை எப்பொழுதும் அவனோடு இருக்கும், என் புயம் உண்மையாகவே அவனை வலிமைப்படுத்தும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். அதை நீங்கள் உணர்ந்து இருக்கின்றீர்கள், நீங்கள் அதை புரிந்தும் இருக்கின்றீர்கள். திருச்சபையினுடைய வரலாற்றை பார்க்கலாம், உலகத்தின் வரலாற்றை பார்க்கலாம். நமக்காக இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்காகவும் ஒரே ஒரு மீட்பர் தான் இந்த உலகத்திற்குள் கடந்து வந்தார். விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த அவர் நமக்காக எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு கடைசியில் தன்னுடைய உயிரை கொடுத்து நம்மை மீட்டு ரட்சித்து இருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வரும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாடி வரும் பொழுது, நாம் அவர் உயிரோடு இருக்கிறார் என்கின்ற விசுவாசத்தோடு வர வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலே சாதாரண ஒரு மனிதனாக கடந்து வந்த கடவுள் நமக்காக அடித்து நொறுக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். அந்த கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய கரங்கள் உன்னை தாங்கும் என்று. ஆண்டவருடைய கரங்கள் ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்கக்கூடியதாய் இருக்கின்றன. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்னை இந்த நாளில் தாங்கி வழிநடத்தும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய வாழ்க்கை மாறுவதை போல் நம்மளுடைய ஜெபங்களும் மாற வேண்டும். நம்மளுடைய சிந்தனைகள் மாறுவதை போல் நம்மளுடைய நடைமுறைகள் மாற வேண்டும். நம்மளுடைய உள்ளம் புதுப்பிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கடவுளுடைய கரங்கள் நம்மை தாங்கி வழிநடத்துவதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். பாருங்கள், ஆண்டவர் மோய்சனை அழைத்து இஸ்ரவேல் மக்களை வழிநடத்துகின்றார். அவர்கள் கடந்து வந்த அந்த பாதைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய கரங்கள் அவர்களோடு கூட இருந்தது, பிரசன்னமாய் இருந்தது. எந்த ஒரு மனிதனும் அவரை அவர்களை எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஏனென்றால் உன்னதமான கடவுள் அவர்களோடு கூட இருந்தார். அந்த கடவுள்தான் உங்களை அன்போடு அழைத்து இந்த நாளிலே தாங்கக்கூடியவராய் இருக்கின்றார்.
அதை நீங்கள் விசுவசித்தீர்கள் என்றால் இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, தாவீதை பாருங்கள், ஆண்டவரோடு இணைந்திருந்தார். ஆண்டவர் அவரோடு கடந்து வந்து ஒவ்வொரு நாளும் அவரிடம் உறவாடி அவர் தன்னுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவரிடம் சொன்னார். அதே போல் தாவீதின் விருப்பம் என்ன என்பதை அறிந்து அவற்றை நிறைவேற்றக்கூடிய உன்னதமான தெய்வமாய் அவரோடு கூட இருந்தார். அதே போல்தான் இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடியவராய் உங்களிடம் கடந்து வந்திருக்கின்றார். காலை பொழுதிலே அவருடைய திருமுகத்தை பார்த்து அவரை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே எவ்வளவு ஒரு அற்புதம் தெரியுமா? அந்த அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி கொடுக்கும். அதே போல் கடவுளுடைய கரம் உங்களை சிக்கன பிடித்து கொண்டு உங்களை வழி நடத்தும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இணை சட்டம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் நடந்து வந்த வழிகளிலெல்லாம் இங்கு வந்து சேரும் வரை ஒருவன் தன் மகனை சுமப்பதை போல் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை தூக்கி வந்ததை கண்டீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், ஆண்டவராகிய கடவுள்தான் உங்களை தூக்கி கொண்டு வருகின்றார். நாம் பார்த்திருக்கின்றோம், சிறு வயதில் அழகாக நம்முடைய தந்தை தம்மை தோள் மீது வைத்து சுமந்து வருவார்கள். சிறிது தூரம் நடக்கக்கூடிய வேளையிலே சிறு பிள்ளைகளால் நடக்க முடியாது. அதன் பிறகு எளிதாக அந்த தந்தையானவர் தன்னுடைய மகனையோ மகளையோ தோளில் வைத்து சுமந்து வருவார். தாயானவர் இடுப்பில் வைத்துதான் சுமந்து வருவார். ஆனால் தந்தை அப்படி அல்ல, தன்னுடைய தோளில் வைத்து சுமக்கக்கூடியவராய் இருக்கின்றார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த கல்வாரி சிலுவையை, உங்களுடைய பாவ சிலுவையை, உங்களுடைய வேதனையின் சிலுவையை, நீங்கள் செய்த அக்கிரமத்தின் சிலுவையை தோள் மீதில் சுமந்தாரே. அந்த கடவுள் இந்த நாளிலே அவருடைய கரங்களினால் உங்களை தாங்குவார். எனவே எந்த சூழ்நிலையிலும் ஒரு காலத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு பிரிந்து விடாதீர்கள். அவரை விட்டு பிரிந்தால் உங்களால் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடு வாழ முடியாது. இந்த உலகத்திலே நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னை பிரிந்து உங்களால் எதையும் செய்ய முடியாது என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவேதான் தொடக்க நூல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகளே உன்னோடு நான் கூட இருப்பேன், என் மகளே உன்னோடு கூட இருப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பதை அறிந்திருக்கிறீர்களாம்? ஆண்டவர் உங்களை உங்களோடு கூட இருந்து உங்களை சுமந்து வருவதை அறிந்திருக்கிறீர்களாம்? ஆண்டவருடைய கரங்கள் உங்களை தாங்கிக் கொண்டு இருப்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களாம்? அப்படி அறிந்து விடவில்லை என்றால் நீங்கள் ஏதோ ஒரு தவறில் இன்றும் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகளே மகனே, நீ மனம் மாறு, புதியதொரு வாழ்க்கையை நான் உனக்கு தருவேன். மனம் மாறி என்னை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய வேளையிலே புதிய ஆற்றலையும் பலத்தையும் உனக்கு கொடுத்து நான் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் நான் துணையாயிருந்து உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். கடவுளுடைய தரங்க கரங்கள் நம்மை தாங்கக்கூடிய வேளையிலே நாம் பேறு பெற்றவர்களாய் இருக்கின்றோம். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். நீதியுள்ள தெய்வம் அவருடைய நீதியின் வலக்கரத்தினால் நம்மை தாங்கக்கூடியவராய் இருக்கின்றார். உங்களையும் என்னையும் தீர்ப்பிடக்கூடிய தெய்வம் நம்மை தாங்கக்கூடிய அவருடைய கரங்களினால் நம்மை தாங்கி அவருடைய கரங்களை வைத்து நமது கரங்களை பிடித்து நடக்கக்கூடியவராய் இருக்கின்றார். எசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நானே என் கடவுள் உன் கடவுளாகிய ஆண்டவர், உனது வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருப்பேன் என்று சொல்பவரும் நானே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அதை நீங்கள் உணர்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம்? ஆண்டவர் உங்களுடைய வலக்கரத்தை பிடித்து இருக்கின்றார். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை வழிநடத்துவதற்காக உங்களை கட்டி அணைத்து தங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய தெய்வமாய் கடந்து வந்திருக்கின்றார். உண்மையிலும் உண்மையுமாக விசுவசியுங்கள், கடவுளுடைய கரங்கள் உங்களை தாங்கும். நீங்கள் இந்த நாளில் உணர்ந்தீர்கள் என்றால் என்னோடு இணைந்து சிறிது நேரம் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து உமது கரங்களினால் எங்களை தாங்குகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர் என்று சொல்லி எங்களுடைய வலக்கரங்களை பற்றி பிடித்து நடக்கக்கூடிய உன்னத தெய்வமாய் இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. உமது நீதியின் வலக்கரங்களினால் எங்களை தாங்கும் அப்பா, எங்களோடு கூட தங்கும் ஆண்டவரே. எங்களை நீர் ஒரு நாளும் விட்டு கடந்து செல்வது இல்லை என்று நாங்கள் உணர்கிறோம் அப்பா. தகப்பனே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் ஆதரவுக்காக தேடி வந்திருக்கின்றோம், வேதனையோடு வந்திருக்கின்றோம், கண்ணீரோடு வந்திருக்கின்றோம். உமது புயங்கள் எங்களை திடப்படுத்துவதாக. தாவீதை உமது புயங்கள் திடப்படுத்தியதை போல் நீர் எங்களை திடப்படுத்தி வழி நடத்தும் அப்பா. தகப்பனே, நீரே எங்களை தூக்கி வருகின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். உமது கரம் எங்களை தாங்கிக் கொண்டு இருப்பதை இந்த நேரத்திலே எங்களை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய கரம், கடவுளுடைய புயம் நம்மை தாங்கிக் கொள்ளும். அதை நாம் ஒவ்வொரு நாளும் புரிந்து கொள்ள வேண்டும். மனம் மாறாமல் இருந்தால் மனம் மாறி அவரிடம் மாறுங்கள். அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.